ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்கலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை காலை தான். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால தலையெல்லாம் குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து சுவாமிலாம் கும்பிடணும் அப்படிங்கிறதுனால சாரீலாம் வந்து கட்டியிருக்கேன். இப்போ வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி கார சட்னி வந்து பண்ணியிருந்தேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சுருந்தேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்ததை நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். அவங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டு அதோடு வந்து பார்த்திங்கனாக்கா சௌ சௌ கூட்டு வந்து செஞ்சுருந்தேன். அதான் எனக்கு அவளுக்கு லஞ்சுக்கு வந்து அப்படியே வச்சு கொடுத்த தயிர் சாதத்தோட. அதுக்கப்புறம் காலைல சுவாமிலாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். இட்லி வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். டிவியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சுவாமி பாட்டு வந்து ஓடிட்டே இருக்குது. ஸோ அதை கேட்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா 2 நாளாக துணியெல்லாம் மடிக்காமல் இருந்தது. ஸோ அதை இன்றைக்காவது மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு பிடிக்காத ஒரு வேலை அப்படின்னாக்கா இந்த துணி மடிக்கிற வேலை தான். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது கரெக்டாக எனக்கு வராது. சில பேரும் ஃபோல்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கேன். அழகாக இருக்கும், மடித்து வைப்பாங்க. அது எப்படி தான் வைக்கிறாங்கன்னே தெரில. ஸோ அது எனக்கு மட்டும் அந்த அந்த வேலை பிடிக்கவே பிடிக்காத ஒரு வேலை உலகத்துலேயே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும். அதை நான் மடித்து வச்சாலும் நான் பசங்க இருக்காங்களே, உடனே உடனே கலைச்சி கலைச்சி விட்டுருவாங்க. நான் திரும்பி திரும்பி எடுத்து எடுத்து மடித்து வைப்பேன். அதே போல் எனக்கு என்றைக்காவது கோவமாக இருக்கேன், ஏதாவது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா போய் கபோர்டை ஓப்பன் பண்ணி தான் நான் பாட்டுக்கும் வந்து எடுத்து போட்டு திரும்பி மடித்து வைப்பேன். அது வந்து ஒரு நல்ல தெரப்பின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எப்போயாதும் செய்வேன். அதே போல் துணி மடிக்கும் போது தனித்தனியாக மடித்து வச்சுக்குவேன். எல்லாரோடதையும் பசங்களோட தனியாக, என்னோட தனியாக, அவங்களோட தனியான்னு சொல்லிட்டு தனித்தனியாக மடித்து வச்சுருவேன். அப்போ தான் எடுத்து வைக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சோன்னாக்கா கலைஞ்சிரும். அதனால எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து நான் எப்போதுமே பண்ணுறது தான். ஸோ நைட்டிஸாக இருக்கட்டும், இல்லை குர்த்திஸ் அதெல்லாம் தனியாக ஒரு சைடு தனியாக வச்சுருப்பேன். அந்த மாதிரி குழந்தைங்களோட ட்ரௌசர்ஸ் தனியாக இருக்கும், அவங்களோட ஷர்ட்ஸ்லாம் தனியாக இருக்கும், வெளில போட்டுக்கிறது தனியாக வச்சுருப்பேன். அதே போல் பாப்பாவோடதும் தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பேன். அக்கேஷ்னலாக போடுறது தனியாக, டெய்லி வேர் தனியாக, அந்த மாதிரி அவங்களோடதும் தனியாக வச்சுருவேன். இது எல்லாத்தையும் பார்த்தீங்களா மடிக்கும் போதே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இனிமேல் நம்ம எடுத்து அப்படியே கபோர்டில் எடுத்து அரேஞ்ச் பண்ண வேண்டியதான். இது மாதிரி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு எங்கே எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது இங்கே தான் இருக்குது, நம்ம டக்குன்னு எடுக்கலாம் அப்படின்ட்டு. எல்லாத்தையும் ஒன்னடி மண்ணடியாக வச்சோம்னாக்கா நம்மளால் எடுக்கவே முடியாது. அது மாதிரிலாம் நான் வந்து பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ப்ளவுஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுருவாங்க.
காலையில் ஆஃபீஸ்க்கு வேக வேகமாக ஓடும்போது பார்த்தீங்கன்னாக்கா சாரீ இருக்கும், ஆனால் ப்ளவுஸ் இருக்காது. அந்த மாதிரி ஒரே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ நைட்டே எடுத்து வச்சுருவாங்க. இன்றைக்கி நாளைக்கு தான் போட போகிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்து வச்சுருவாங்க. அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். ஸோ அது மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. அதே போல் நான் வந்து ஏதாவது கொரியர் வர பாக்ஸ்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் இந்த பழைய டிஷர்ட்ஸை வச்சு வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சுருவேன். குட்டீஸோட டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து தனித்தனியாக அடுக்கி வச்சுருவேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாகவும் எடுக்கலாம். பசங்க வந்து கலைச்சிட்டாங்கனாலும் நம்ம திரும்பி வந்து நம்ம கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் வந்து மொத்தமாக அடுக்கி வைக்க முடியாது. என் பாப்பாவோடதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ராக்ஸ்லாம் தனியாக ஒரு பக்கம் வச்சுருக்கேன். டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஒரு சைடு வச்சுருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் அப்படியே வச்சு அந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டேன். வச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஈஸியாக அவளுக்கு தெரியும் எந்த எது எங்கே இருக்குன்னு தெரியும். ஏன்னா நம்ம கீழே அடியில் ஷெல்ஃபில் வைக்கும்போது வந்து கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அது மாதிரி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ் வீட்டில் இருக்கிறதுனால எப்போ பார்த்தாலும் விளையாட்டு ஜாமாவை அங்கே அங்கே போட்டு வச்சுருவான். அதுவும் அவன் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கார் அது இதுன்னு ஒரே டாய்ஸாக கிடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ தான் வந்து கிச்சனை ஓரங்கட்டுற வேலை பார்க்க போகிறேன். காலைல அவளுக்கு கொஞ்சம் சாதம் செஞ்சது அது எல்லாமே இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து மதியானத்துக்கு சமைக்கிற வேலை வேறு இருக்குது. இப்போ அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்கனாக்கா நமக்கு வந்து டெய்லி காலையிலே வேலை முடிஞ்சிடும். அவங்க வீட்டில் இருக்கிற பட்சத்தில் நம்ம லஞ்ச் வந்து மதியானம் சூடாக சாப்பாடு செய்வோம்னு சொல்லுவாங்களா. ஸோ அதனால் அந்த மாதிரியே செய்கிறதுனால ஒரு 12 மணிக்கு மேலே தான் இந்த சாப்பாடு செய்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது லஞ்சுக்கு பீட்ரூட் கூட்டு மாதிரி செய்யலான்ட்டு. இது வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணலாம், சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏற்கனவே வந்து சவ் சவ் கூட்டு வந்து பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது இருக்குது, அதோடு வந்து இதையும் செஞ்சுக்கிறேன். ஏன்னா வீட்டில் இன்றைக்கி வந்து காய் வந்து இதுதான் இருக்குது, வேறு எதுவும் இல்லைங்கிறதுனால பீட்ரூட்டே செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ண வேண்டியது தானே. அதனால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு பீட்ரூட்லாம் தோல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிறேன். நறுக்கி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்டு இந்த பீட்ரூட்டையும் போட்டுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கடலை பருப்பை கொஞ்சம் நேரம் குக்கரில் கழுவிட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு தக்காளியும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு அப்புறமா பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் வதக்கிட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம்ல, அந்த குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து ஒரு விசில் விட்டாலே போதும், நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும். தேங்காய் பேஸ்ட்டு தான் அது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து பூண்டு கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சி இதோட சேர்த்தோம்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். அதே போல் இந்த மாதிரி அஞ்சரை பெட்டிலாம் யூஸ் பண்ணும்போது அதை எப்போதும் நிறைவாக வச்சுக்கோங்க, அதை குறைய விட்டுறாதீங்க.
அது மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் வந்து அதில் வந்து ஏதோ 10 ரூபா காசு போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க அஞ்சரை பெட்டியில். அது எதுக்குன்னு தெரியல. அஞ்சரை பெட்டிங்கிறது வந்து ஏதோ சுபிக்ஷம் அந்த மாதிரி தானே, அதனால போல். ஸோ நீங்களும் வச்சுருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் அதை வந்து குறைவாக போட்டுறாதீங்க, காலி பண்ணிலாம் போட்டுறாமல் எப்போதும் ஃபில் பண்ணியே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பேஸ்ட்லாம் அரை போட்டாச்சு. போட்டு உப்பு செக் பண்ணிக்கிட்டேன். உப்பு செக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரே ஒரு விசிலுக்கு வந்து மூடி வச்சிடறேன். கையோடு வந்து பார்த்திங்கன்னா சாதமும் எங்களுக்கு வச்சுட்டேன். மத்தியானத்துக்கான சாதமும் வச்சாச்சு. வச்சுட்டு வந்து கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். கையோடு டக்கு டக்குன்னு பாத்திரம் கழுவுற வேலை முடிஞ்சதுனாக்கா நமக்கு மிகப்பெரிய ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பாத்திரம் கழுவுற வேலையும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசுலாம் பிடிக்காது. இப்போ வந்து நமக்கு வேறு வழி கிடையாது, நம்ம தான் கழுவணுங்கிறதுக்காக நானும் அதப்பெல்லாம் கழுவிடுவேன். அதனால மொத்தமாக சேர்த்து வச்சிடாமல் அப்பப்போ நம்ம கழுவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. நான் அதுதான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். எனக்கும் பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எங்கள் அத்தைலாம் பார்த்தீங்கன்னாக்கா சமைக்கும்போது கையோடு டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றையும் கழுவி வச்சுருவாங்க. சிங்க் பக்கத்தில் இருந்தால் ஓகே, சில பேர் தூரத்தில் வச்சுட்டு கழுவுறது கஷ்டம் இல்லை. ஆனால் எங்கள் அத்தை வந்து நான் இங்கே வந்தாங்கனாலே எதையுமே என்னை வந்து கழுவவே விட மாட்டாங்க. நான் இருக்க வரைக்கும் நானே கழுவுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து நான் ஒழுங்காக கழுவ மாட்டேன்னு சொல்லுவாங்க. எனக்கு comedy யாக இருக்கும். சரி சரின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு நான் சரின்ட்டு விட்டுருவேன். ஓகேவா? அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் செஞ்சுட்டேன். செஞ்சு சாதமும் வடித்து வச்சுட்டேன். கையோட துணியெல்லாம் காய போட்டிருந்தேன். நல்லா இப்போயே பார்த்தீங்கன்னா வெயில் செமையாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜனவரி தான் ஆகுது, ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெயில் ஆயிடுச்சு. எப்போதும் ஒரு பிப்ரவரி எண்டில் தான் வந்து இந்த வெயில் ஸ்டார்ட் ஆகும். இப்போயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரின்னு போட்ட துணியெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். காற்றும் நல்லா அடிக்குது, வெயிலும் செமையாக அடிக்குது. ஸோ எல்லாத்தையும் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி துணியை போட்டுறக்கூடாது, உடனே கையோடு மடிச்சிடணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு உடனே கொண்டு வந்து மடிக்கவும் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன, லன்ச் டைம் தான். ஸோ பசங்களுக்கு ஃபஸ்ட்டு தம்பிக்கு வந்து ஊட்டிட்டேன். ஊட்டிட்டு இப்போ எனக்கு வந்து சாப்பாடு வச்சுக்க போகிறேன். அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுன்னே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கே ஒரு அவ்வளோ நேரம் எடுத்துக்கும். இந்த குட்டீஸ் வந்து சாப்பிட்றதுனாலே ஒரு பெரிய ஒரு வேலை தான் அது. அவங்கள சாப்பிட வச்சுட்டா தான் நமக்கே சாப்பாடு இறங்கும், அந்த மாதிரி ஆகிடும்ல. ஸோ அவனை வந்து ஊட்டிட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு போட்டுக்கிறேன். ரசம் கொஞ்சம் இருந்தது, தயிரும் இருக்குது. அதனால் வந்து இது ரெண்டையும் சைட் டிஷ்ஷாக வச்சு பீட்ரூட்டாக இருக்கட்டும் சவுச்சவ் கூட்டையும் வந்து அப்படியே சைட் டிஷ்ஷாக வச்சே சாப்பிட்டுக்க போகிறேன். ரொம்ப காரமும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அதிகமாக காரம் சேர்த்துக்கிறது கிடையாது. அதனால் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிறதே பழகிடுச்சா, அதனால் சாப்பிட்டுக்குவோம். ரசம் வேறு வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அவங்களும் சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். அப்படியே வந்து டிவி பார்த்துக்கிட்டே வந்து அவனுக்கு வந்து டிவியில் எப்போதும் கிட்ஸ் சேனல் ஏதாவது அது மாதிரி தான் ஓடணும் அவனுக்கு. அதை பார்த்துட்ருக்கான். பாருமா வந்துருச்சு வந்துருச்சுன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி பாருடான்னு சொல்லிக்கிட்டு அவனை வச்சுக்கிட்டே நானும் வந்து சாப்பிட்டேன். அப்புறம் சாப்பிட வச்சுட்டு அவனை வந்து தூங்க வைக்கணும். நெக்ஸ்ட்டு வேலை அதான். ஏன்னா வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே அவனை சாப்பிட வச்சு தூங்க வச்சா தான் கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பான். அதனால அவனை வந்து தூங்க வச்சிருவேன். இது வந்து டெய்லி ரொட்டீன் இப்படி தான் நடக்கும். அவனுக்கு சாப்பிட வச்சுட்டு மத்தியானம் கொஞ்சம் நேரம் தூங்க வைப்பேன். அது மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து பூ வந்து சுவாமிக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து எடுத்து டப்பாவில் கொஞ்சம் போட்டுட்டு நிறையாவே இருந்தது. அதனால அதை கொஞ்சம் டப்பாவில் கொஞ்சம் வச்சுட்டு மீதியை மட்டும் சுவாமிக்கு வந்து போட வைக்க போகிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா பூ கொத்து கொத்தாக நான் ஒரு கொத்துலேயே பார்த்தீங்கன்னா 4-5 பூ அந்த மாதிரி இருந்தது. அதே போல் நம்ம ஏரியாவில் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் பூவும். ஸோ அதை வாங்கி அப்படியே எடுத்து வச்சுட்டு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணோம். பசங்களுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அதை அவங்களுக்கு வந்து எடுத்து ஆற வச்சுட்டு அப்படியே இந்த வேலையும் நடக்குது.
இந்த மாதிரி மண் உருளி வாங்கணும்னு ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் வந்து கடைக்கு வந்து குட்டீஸை வச்சுட்டு எங்கிட்ட போக முடியலைன்னு சொல்லிட்டு அப்படியே இருப்பேன். அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன். அன்னைக்கு கார்த்திகை தீபத்தப்போ தான் இந்த விளக்கெல்லாம் வாங்கும்போது இதையும் சேர்த்து வாங்கிட்டோம். இதில் உனக்கு என்னடா அவ்வளோ ஆசையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். அந்த பித்தளையில் இருக்கும்ல அந்த உருளி இருக்குது, ஆனால் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பூ அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மீதி எல்லாமே சுவாமிக்கு வச்சுட்டு விளக்கேற்றி சுவாமி கும்பிட வேண்டியது தான். அதெல்லாம் செஞ்சுட்டு குட்டீஸ்க்கு வந்து சத்து மாவு கஞ்சி கொடுத்தாச்சு. அதே போல் தீபம் ஏற்றும் போது இத்தனை விளக்கு அப்படியே கணக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் வந்து எப்போதுமே இந்த ரெண்டு ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு கஜலட்சுமி விளக்கு வந்து இருக்குது. ஸோ அதை ஏற்றிடுவேன். அதுக்கப்புறம் வந்து குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அகல் விளக்காக ஏற்றுறது ரொம்பவே நல்லதும்பாங்க. ஸோ அதையும் வந்து ஏற்றி வைக்கிறது தான். அப்புறம் இதே போல் இந்த மைசூர் அந்த அகர்பத்தியில் இந்த மாதிரி ஒரு கோன் வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி வீட்டுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இந்த கோன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப மணமாக இருக்கும். எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து முருகனுக்கு வந்து வேல் அபிஷேகம்லாம் பண்ணி வேலுக்கு வந்து சுவாமி கும்பிட்டேன். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நிம்மதியாக வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நாட்களை நீங்களும் வந்து பூஜை பண்ணுங்கள். ரொம்ப மனசுக்கும் நிறைவாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.